அன்பு நேயர்களே, மீண்டும் கிருஷ்ணா எஃப்எம் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்று உலக மகளிர் தினம் அல்லவா? இந்த உலக மகளிர் தினத்தில் நமது முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தலைமையில் மூன்றாவது சக்தியாக உருவான அணிசாரா நாடுகள் இயக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆம், மிகவும் அற்புதமான ஒரு பெண் சக்தி அப்படின்னு சொன்னால் அது நமது முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அப்படின்னு அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அவருடைய அற்புதமான அந்த அதாவது அந்த அணிசாரா நாடுகள் இயக்கம் எப்படி உருவானது, அவருடைய உரையாற்றுதலில் ஒரு பகுதியை தான் இப்போ பார்க்க போகிறோம். அணு ஆயுதங்களை எந்த சந்தர்ப்பத்திலும் பயன்படுத்த மாட்டோம் அல்லது பயன்படுத்துவதாக அச்சுறுத்த மாட்டோம் என்று அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நாடுகள் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார் அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இதே நாள்களில்தான் மார்ச் ஏழு எட்டு தேதிகளில் புதுடெல்லியில் உலகின் நூறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்ற ஏழாவது அணிசாரா நாடுகள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஆறாவது மாநாட்டின் தலைவராக இருந்த கியூபா அதிபர் பிடல் காஸ்ட்ரோவிடமிருந்து தலைமை பொறுப்பை ஏற்றார் இந்திரா காந்தி அவர்கள். இந்தியாவும் இந்திரா காந்தியும் தலைமையேற்றிருந்த இந்த பதிற்றாண்டில் உலகில் அணிசாரா நாடுகள் அமைப்பு தனி செல்வாக்கு மிக்கதாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவும் சோவியத் ஒன்றியமும் இரு பெரும் ஆற்றல்களாக பிரிந்து மோதிக்கொண்டிருந்த இந்த பனிப்போர் காலத்தில் தவிர்க்க முடியாத வலுவான மூன்றாவது சக்தியாக உருவெடுத்தது அணிசாரா இயக்கம். டில்லியில் நடைபெற்ற அணிசாரா நாடுகள் மாநாட்டை புதிய தலைவரான பிரதமர் இந்திரா காந்தி தொடங்கி வைத்து பேசினார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த உரையின் முக்கியமான சில பகுதிகள் இங்கே உங்களிடம் பகிர இருக்கிறேன். அனைத்து வகையான அணு ஆயுத சோதனைகளையும் அணுகுண்டு உற்பத்தியையும் அணு ஆயுதங்களை செலுத்தும் ஏற்பாடுகளையும் அணுசக்தி நாடுகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும். படை குறைப்பு தொடர்பான பேச்சுக்களை ஓர் உடன்பாடு காணும் உறுதிப்பாட்டுடன் மீண்டும் தொடங்க வேண்டும். அணு ஆயுதம் வைத்திராத நாடுகளான நாம் அணுசக்தியை சமாதான பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்த விரும்புகிறோம். உலகில் நமக்கும் வாழும் உரிமை இருக்கிறது. நமது கருத்துக்களையும் மற்றவர்கள் கேட்க வேண்டும். ஆசியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் லத்தீன் அமெரிக்க நாடுகளிலும் காணப்படும் பல வகையான பகிரங்கமான அல்லது மறைமுகமான தலையீடுகள் கண்டனத்துக்குரியவை. இந்த தலையீடுகள் அனைத்தும் சகிக்க முடியாதவை, ஏற்றுக்கொள்ள முடியாதவை. ஒரு தலையீடு சம்பவத்தை கண்டிப்பதும் மற்றொரு சம்பவத்தை மன்னிப்பதும் தவறாகும். ஒவ்வொரு நிலைமைக்கும் மூல காரணம் இருக்கிறது. எனவே இத்தகைய குறுக்கீடுகளுக்கு அரசியல் ரீதியாக அமைதியான முறையில் தீர்வு காணப்பட வேண்டும். வெறும் பொருளாதார பலவீனம் மட்டுமின்றி நமது இயக்கத்திலேயே காணப்படும் கருத்து வேறுபாடுகள், இணக்கமற்ற தன்மை போன்றவையும் இத்தகைய தலையீடுகளுக்கு வழிவகுத்து வருகிறது.
அணிசாரா இயக்க நாடுகள் இயக்கம் பரஸ்பர விரோதத்தை தூண்டும் சச்சரவுகளில் சிக்கிக்கொள்ளாமல் ஒற்றுமையை உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். இஸ்ரேலின் அப்பட்டமான ஆக்கிரமிப்பையும் சர்வதேச சட்டத்தை அந்த நாடு தயங்காமல் மீறும் போக்கும் கண்டனத்துக்கு உரியவை. பாலஸ்தீனர்களின் தாயகம் பெறுவதற்கான சட்டப்பூர்வ உரிமைகளை எவ்வளவு காலத்துக்கு இஸ்ரேலால் தடுத்து கொண்டே இருக்க முடியும்? ஆப்கானிஸ்தானில் விரைவில் இயல்பு நிலை திரும்ப வேண்டும். தென்னாப்பிரிக்காவின் இனவெறி வெள்ளையர் அரசின் இன ஒதுக்கல் கொள்கை கண்டனத்துக்கு உரியது. இதன் மூலம் தனது மக்கள் மீதே அந்த அரசு ஆக்கிரமிப்பு நடத்தியுள்ளது. நமீபியா மற்றும் அருகிலுள்ள பிற ஆப்பிரிக்க நாடுகள் மீது தென்னாப்பிரிக்கா நடத்தும் வன்முறை தாக்குதல்கள் கண்டனத்துக்கு உரியவை. இந்து மகா சமுத்திர பகுதியில் முனைப்பாக இராணுவ தளங்கள் அமைக்கப்படுவதும் டீகோ கார்சியா தீவில் உள்ள இராணுவ தளத்தை அணு ஆயுத தளமாக்குவதும் கண்டனத்திற்கு உரியவை. உலகின் சமாதானத்தில் அணிசாரா நாடுகளுக்கு பெரும் பங்கிருக்கிறது. உலகின் பெரும் பிரச்சனைகள் பற்றி கூட்டாக பரிசீலிக்க முப்பத்தி எட்டாவது ஐநா பேரவை கூட்டத்தில் அனைத்து நாடுகளின் அரசு தலைவர்களும் பங்கு பெற வேண்டும். ஏற்கனவே திட்டமிட்டபடி அடுத்த ஆண்டில் இந்து மாக்கடல் பற்றிய ஐநா மாநாட்டை நடத்தும் முயற்சிகளை தீவிரமாக்க வேண்டும். இந்து மாக்கடல் அமைதி மண்டலமாக மாற வேண்டும் என்றார் இந்திரா காந்தி. மேலும் மரபுக்கு மாறாக ஈரான் ஈராக் போர் பற்றி பேசியிருக்கிறார். ஈரானும் ஈராக்கும் நடத்தி கொண்டிருக்கும் வேதனைக்குரிய போரை நிறுத்த வேண்டும் என்றும் மாநாட்டில் இந்திரா காந்தி அழைப்பு விடுத்தார். இந்த அமைப்பில், அதாவது அணிசாரா நாடுகள் இயக்கத்தில் இருதரப்பு சச்சரவுகளை குறிப்பிடும் வழக்கம் இல்லாத நிலையில் மாறாக முதன்முறையாக இந்திரா காந்தி இவ்வாறு குறிப்பிட்டு வேண்டுகோள் விடுத்தபோது மாநாட்டில் பங்கேற்றவர்கள் பலத்த கரவொலி எழுப்பி வரவேற்றனர். இந்த இரு நாடுகளுடனும் இந்தியா உண்மையான நட்புறவு கொண்டிருப்பதாலும் பலருடைய கோரிக்கைகளை ஒட்டியும் தான் மரபையும் மீறி தாம் இந்த வேண்டுகோளை விடுப்பதாக அப்போது தெரிவித்தார் இந்திரா காந்தி. பொருளாதார சமத்துவம் ஏற்படாமல் சமாதானம் நிலைத்திராது என்று குறிப்பிட்டு உலக பொருளாதாரம் சீரடையவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டையொட்டி நேரிட்ட மாபெரும் மந்த நிலையை விட மோசமான ஒரு மந்த நிலை மீண்டும் உருவாகாமல் தடுக்கவுமான மூன்று அம்ச திட்டம் ஒன்றையும் மாநாட்டில் இந்திரா காந்தி வெளியிட்டார். ஒரு புதிய பொருளாதார ஏற்பாட்டை கொண்டு வரக்கூடிய வகையில் சர்வதேச பொருளாதார முறைமையை ஜனநாயக ரீதியில் மாற்றியமைக்க வேண்டும். வளர்ந்த நாடுகளை சாராத வகையில் ஒரு சர்வதேச மாநாட்டை நடத்தி அதில் உணவு, எரிசக்தி, தொழில் வளர்ச்சிக்கான வளங்களை திரட்டும் நிதி வசதிகளை ஆராய வேண்டும். வளரும் நாடுகளிடையே ஒத்துழைப்பை அதிகரித்து கூட்டாக தற்சார்பு நிலையை உருவாக்க வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக உலக பொருளாதார நிலை தேக்கமடைந்துள்ளது. உற்பத்தியும் வர்த்தகமும் ஒன்று புள்ளி இரண்டு சதவிகிதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. வளர்ச்சியடைந்த நாடுகள் விலை உயர்வு, வட்டி விகித அதிகரிப்பு, வேலையில்லா திண்டாட்டம் போன்றவற்றில் சிக்கி திணறுகின்றன. வளரும் நாடுகளோ அதைவிட மோசமாக இருக்கின்றன. வளரும் நாடுகளை பொறுத்தவரை அவை திருப்பி செலுத்த வேண்டிய கடன் தொகை கோடிக்கணக்கான டாலர்கள் ஆகும். கடந்த இரு ஆண்டுகளில் அவற்றின் ஏற்றுமதி வருவாயும் மிகவும் குறைந்துவிட்டது.
கடன் சுமை காரணமாக வளரும் நாடுகள் பாதிக்கப்பட்டிருப்பதால் கடன் தொடர்பாக முக்கிய சீரமைப்புகள் அவசியம் என்றார் அணிசாரா நாடுகள் அமைப்பின் தலைவரும் இந்திய பிரதமருமான இந்திரா காந்தி. இந்த மாநாட்டில் இந்திரா காந்தியை சிறப்பிக்கும் வகையில் அவருடைய உரையை மாநாட்டின் செயல்முறைக்கான ஆவணமாக மாற்றுவதென்று பலத்த கரவொலிக்கு இடையே முடிவெடுக்கப்பட்டது. அமைப்பின் புதிய தலைவராக இந்திரா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டதை அறிவித்ததும் பிரதிநிதிகள் பகுதியில் அமர்ந்திருந்த இந்திரா காந்தி மேடை ஏறினார். தலைவர் இருக்கையில் அமர செய்வதற்காக காஸ்ட்ரோ எழுந்து நின்றார். அமரும் முன் கை குலுக்குவதற்காக இந்திரா காந்தி கை நீட்டினார். ஆனால் சிறிது நேரம் புன்முறுவல் பூத்தபடி நின்ற காஸ்ட்ரோ பின்னர் யாரும் எதிர்பாராத வகையில் இந்திரா காந்தியை அரவணைத்து வாழ்த்தினார். இந்த காட்சியை கண்டதும் மாநாட்டு மண்டபமே அதிரும்படியாக அனைவரும் கரவொலி எழுப்பினர். பாருங்கள், எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார் நமது முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். ஆம், பெண்களுக்கு மிகவும் அற்புதமான முன்னுதாரணமான ஒரு கம்பீரமான பெண்மணி என்று சொன்னால் அது நமது முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி என்று நாமும் மிகவும் அற்புதமாக சிலாகித்து சொல்லிக்கொள்ளலாம் இந்த உலக மகளிர் தின நாளில் அல்லவா? அன்பு நேயர்களே, மீண்டும் இதே போல ஒரு அற்புதமான செய்தி தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே, நன்றி நேயர்களே.